அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நாம் இந்த சீரீஸில் கர்ம காலச்சக்கர ரகசியங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா, கல்யாணம் ஆகும்போது கணவனும் மனைவியாக இருக்கட்டும், சில பேர் சொந்தத்தில் கல்யாணம் பண்ணுவாங்க, சில பேர் வந்து அந்நியத்தில் கல்யாணம் பண்ணுவாங்க. இந்த சொந்தத்தில் கல்யாணம் பண்ணும்போது ரொம்ப முக்கியமாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ தாய் மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணுறது, அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணும்போது நீங்கள் எல்லாம் ஒரே பிளட் ரிலேஷனில் வருவீங்க. உங்கள் ஃபேமிலிக்குன்னு ஒரு கர்மா இருக்கும். அந்த ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு குழந்தை பாக்கியம் லேட்டாக கிடைக்கும், அல்லது அதில் பிறக்கிற பெண் குழந்தைங்களுக்கு வந்து வாழ்க்கையில் பிரச்சனை வரும், அல்லது ஆண் குழந்தைக்கு உடல் உபாதைகள் இருக்கும். இந்த மாதிரி பாசிட்டிவ் பேட்டர்ன்லையும் நெகட்டிவ் பேட்டர்ன்லையும் ஏதாவது ஒரு சேம் கர்மா பேட்டர்ன் அந்த ஃபேமிலியாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ பிளட் ரிலேஷனில் கல்யாணம் பண்ணும்போது நெகட்டிவ் பேட்டர்னில் உங்கள் ஃபேமிலி இருக்குன்னா அப்போ பிளட் ரிலேஷனில் கல்யாணம் பண்ணாதீங்க. ஏன்னா அப்படி பண்ணும்போது எகைன் என்ன ஆகும்னா திரும்ப அந்த நெகட்டிவான பேட்டர்னில் குழந்தை பிறக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வேற கம்யூனிட்டியில் கல்யாணம் பண்ணாதான் இந்த நெகட்டிவ் பேட்டர்னோட ஃப்ளோவை டிஸ்கனெக்ட் பண்ண முடியும். ஸோ அதுக்கு அதுதான் பரிகாரம். அதனால வந்து எப்பயுமே சொந்தத்தில் கல்யாணம் பண்ணுறது போது பாசிட்டிவான பேட்டர்ன் இருக்கா நெகட்டிவ் பேட்டர்ன் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணுறது சிறப்பு. இந்த மாதிரியான கர்மா பேட்டர்ன்ஸ் பற்றி நான் வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பு வந்து வரக்கூடிய திங்கட்கிழமை ஆரம்பிக்க போது. இது ஒரு 15 டேஸ் வகுப்பு. தினமும் மாலை 5:30லேருந்து 7 மணி வரைக்கும் நடைபெறும். ஒரு அருமையாக இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடம் தெரியாதவங்க கூட இதை கற்றுக்கலாம். இதில் கலந்து கொள்ளக்கூடிய எல்லாருக்கும் அவங்க ஜாதகத்தை பார்த்து முன்ஜென்ம கர்மா என்னன்னு சொல்ல போகிறேன். அருமையாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்கள், பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.